அனைவருக்கும் வணக்கம். Siddhar Kalpamன்ற சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு தூதுவளை. தூதுவளையில் எப்படி கல்பம் சாப்பிட்றது அப்படின்றது தான் அதை பார்க்க போகிறோம். இந்த மூலிகை எல்லா ஊர்லேயும் கிடைக்கும், எல்லார் வீடுகள்லையும் வளர்க்குறோம். இந்த தூதுவளையே போதும். இதில் வெள்ளைப்பூ பூக்கிற தூதுவளைக்கு மருத்துவ குணம் அதிகம். இருந்தாலும் அதை தேடி அலைய வேணாம். இப்போ நம்ம சாதாரண இந்த கத்திரிப்பூ கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த தூதுவளையை சாதாரண தூதுவளை பயன்படுத்தலாம். இதோட சமூலம் அப்படின்னா, அந்த கொடியை வேரோடு பறித்து மண் இல்லாமல் அலசிட்டு அதில் இருக்க இலை, பூ, காய், பழம், வேர்பட்டை இது எல்லாத்தையும் ஒன்றா நிழலில் காய வச்சு நம்ம இடிக்கிற அன்றைக்கி மட்டும் வெயிலில் போட்டுக்கணும். ஒரு பத்து நாள் வெயிலில் நிழலில் காயுது, பதினோரு நாள் வெயிலில் காய போடுறதுல தப்பு கிடையாது. அப்படி வெயிலில் காய போட்டு நல்லா இடிக்க வரும். இடித்ததுக்கப்புறம் துணியில் சலிக்கணும். அப்படி இல்லாட்டி நூறாம் நம்பர் சல்லடையில் சலிச்சு வச்சுக்கோங்க. இந்த பொடியை மூணு மாதத்துக்குள்ளே பயன்படுத்தணும், அதுக்கு மேலே வச்சிருக்கக்கூடாது, வண்டு விழுந்துடும். இது சாதாரணமாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மலம் வந்து ஃப்ரீயாக போகும், மலச்சலம் வந்து அடைக்காது. அதேமாதிரி இந்த பூ வந்து தாது விருத்தியை உண்டாக்கக்கூடியது. இதோட காய் வந்து வாத, பித்தம், கபம் இது சம்மந்தப்பட்ட மூணு தோஷத்தையும் நீக்கும். இந்த தூதுவளையோட வேர்பட்டையை நல்லா நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு இதை வச்சு பல நோய்களை குணமாக்கலாம். இப்போ தூதுவ கற்பத்தில் முதல் இது பார்க்க போகிறோம். கற்பம் அப்படின்றது குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து சாப்பிட்றது. இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாளில் பல நோய்களை சரி பண்ணலாம், கல்பமாகவும் ஆக்கலாம். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த பாகம் வைத்திய வைத்திய அரிச்சுவடி அப்படின்ற நூலில் இருக்க பாகம். தூதுவளை இலையை வந்து அதாவது நல்லா சமூலமாக நன்றாக சூர்ணம் செஞ்சு இடித்து வச்சுக்கிட்டு, இந்த வெறுகடி தூள், வெறுகடி தூள்ன்றது ஐந்து விரல்களால் எடுக்கும் அளவு அல்லது ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். இதை வந்து பசு நெய்யில் வந்து குழச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து இப்போ பருமனாகும். ஒல்லியாக இருக்கவங்க இந்த தூதுவளை பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த நெய்யில் கலந்து சாப்பிடணும். ஒரு கூழ் பார்த்து வர மாதிரி கலந்துக்கணும். ஒரு ஸ்பூன் தூதுவளை பொடி எடுத்திங்கன்னா எட்டு ஸ்பூன் பசு நெய் சேர்க்கணும். பசு நெய்யோட அளவு அதிகமாக இருக்குன்னு பயப்பட வேணாம். ஒல்லியாக இருக்க தேகத்துக்கு ஒன்றும் செய்யாது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக எடுத்து கூட பயன்படுத்தலாம். என்பது மருந்தை காட்டிலும் எட்டு மடங்கு இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மூணு விரல் எடுக்கிற அளவுக்கு தூதுவளை பொடி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு குழச்சி அதை விழுங்கலாம். இதை வந்து காலையில் ஆறு டு ஏழு, சாயங்காலம் நாலு டு ஆறு இந்த சமயத்தில் சாப்பிட்டோம்னா நல்ல பலனை கொடுக்கும். இது வந்து உடல் பருமனை ஏற்படுத்தக்கூடிய தூதுவளை கற்பம். இது நாற்பத்தைந்து நாள் தொடர்ந்து சாப்பிட்டா அந்த பலன் கிடைக்கும்.
இப்போ உடல் பருக்கிறதுக்கு பார்த்தோம். இப்போ இதே மாதிரி உடல் மெலியறதுக்கு பார்க்குறோம். தேன், சுத்தமான தேன், மலைத்தேனில் மூன்று விரல் எடுக்கிற அளவுக்கு தூதுவளை பொடியும் தேன் வந்து அதை விட எட்டு மடங்கு அடி எடுத்து கலந்து சுவைத்து சாப்பிடணும். இப்படி நாற்பத்தைந்து நாள் தொடர்ந்து காலையில் ஆறு டு ஏழு, சாயங்காலம் நாலு டு ஆறு இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடம்புல இருக்க தேவையில்லாத ஊளைச்சதைகள் குறைந்து சரியான அளவுக்கு எடை இருக்கிற மாதிரி உயரத்துக்கேற்ற எடை வந்து கிடைக்கும். இதுதான் வந்து உடம்பை சுருக்கிற தூதுவளை கற்பம். தீராத இருமல் இருக்கிறவங்க இந்த தூதுவளை சமூல சூர்ணத்தை தேனில் திப்பிலியை கொஞ்சம் கலந்துக்கணும். திப்பிலி திரிகடி அளவு தேன் ஒரு ஸ்பூன் விட்டு கலந்துக்கிட்டு அதில் திரிகடி அளவு இந்த தூதுவளை பொடியும் சேர்த்து சாப்பிடணும். இது வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிடணும். காலையில் உணவுக்கு பின்னாடியும் நைட்டு வந்து உணவுக்கு அப்புறமும் தூதுவளை பொடி, திப்பிலி பொடி, தேன் இது எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டோம்னா நாள்பட்ட இருமலை வந்து நிப்பாட்டும். இந்த இருமல் வந்து முழுசும் போகிற வரைக்கும் தொடர்ந்து சாப்பிட்ணும். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டு இருமல் போகலன்னு சொல்லக்கூடாது. குறைஞ்சது இருமல் போகிறதுக்கு ஏழு நாள் அல்லது பத்து நாளாவது ஆகும். அதுவரை தொடர்ந்து சாப்பிட்ணும். இப்போ பார்த்தது வந்து இருமலை நீக்கக்கூடிய ஒரு பாகம் திப்பிலி, தேன், தூதுவளை பொடி இது கலந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா இருமலை நிறுத்தக்கூடிய தன்மை வந்து உண்டாகும். அடுத்த பாகம் உடல் வெதுப்பு. உடம்பு வந்து உள்ளே வந்து உஷ்ணமாக இருக்கிற மாதிரி, உடல் கதகதப்பு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு குடிக்கிற பதத்தில் இருக்க வெந்நீரில், ஆனால் வெந்நீர் வந்து குமிழ் வர மாதிரி கொதிக்க வச்சிடணும். அந்த கொதிக்க வச்ச வெந்நீரை ஆற வச்சு இந்த ஆறின வெந்நீரில் அந்த தூதுவளை பொடியை சாப்பிட்டோம்னா வெதுப்பானது தீரும். கொதிக்கிற வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தூதுவளை பொடியை கலந்துட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கலக்கிட்டு வடிகட்டிட்டு அது படியும் சாப்பிட்லாம். இந்த தூதுவளை பொடியில் இருக்க அடியில் இருக்க அந்த திப்பி நெருநெருப்பு தன்மையுடையது உள்ளே போகாமல் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி கொதிக்கிற வெந்நீரை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிட்டு அதில் இதை இந்த பொடியை கலந்து தட்டை போட்டு மூடி சிறிது நேரம் கழித்து சாப்பிடணும். இன்னொரு பாகம் எலிக்கடி விஷம் நீக்கினதுக்கு. சிலர் வீட்டில் எலி தொல்லை தாங்க முடியாது. தூங்கும்போது நம்ம காலில் வந்து கடிச்சிரும். சிலருக்கு விரலை கடிக்கும், உடம்புல எந்த பாட்டுனாலும் கடிக்கலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த எலிக்கடிக்கு ஒரு வைத்தியம் மேதி வெண்ணெய் அப்படின்றது, மேதி தயிர் அதுன்றது எருமையோட தயிர். எருமை தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். அந்த தயிரில் இந்த தூதுவளை சம்பள பொடியை கலந்து அதை சாப்பிடணும். ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டா போதும், இந்த எலிக்கடியினால் வரக்கூடிய விஷங்களை வந்து இது சரி பண்ணும்.
எலி கடிக்க சொல்லியாச்சு, என்ன கடிச்சிச்சு அப்படின்னு தெரியல, அதை காணா கடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன கடிச்சுன்னு தெரியல, உடம்புல தடிப்பு இருக்குது, இல்லை கடித்த தடை மட்டும் இருக்குன்றவங்களுக்கு எருமை கோமியத்தில் சாப்பிட சொல்லியிருக்காங்க. எருமை கோமியம்னு ஒரு இடத்துல கோமியத்தை எடுக்க வேணாம், அதுக்கு பதிலாக எருமை பால்லேயே எடுத்துக்குவோம். எருமை பாலில் கலந்து சாப்பிட்டோம்னா பல வகை விஷ ஜந்துக்கள் விஷம் வந்து தீரும். எருமை பாலுக்கு பல வகையான விஷங்கள் தீருது அப்படின்னா, பசும்பாலுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பசும்பாலில் இதை வெறுகடி அளவு இதை கலந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா பித்தம், உடம்புல உண்டானக்கூடிய பித்தம், பித்தத்தினால் உண்டாகக்கூடிய வாமிட் சென்சேஷனு, கண்ணெரிச்சல், தலைச்சூடு, உடம்பே சூடாக இருக்கிறது, பிபி அதிகமாக இருக்கிறது, இது எல்லாத்தையுமே இந்த பசும்பாலில் தூதுவளை சம்பளத்தை சாப்பிட்டோம்னா சரி பண்ணும், பித்தம் அகலும். இது நீடித்து சாப்பிட்ணும், குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளாவது சாப்பிட்ணும், அதுக்குள்ளே பலன் எதிர்பார்க்கக்கூடாது. ஏ ஒன் பால், ஏ டூ பால்னு இருக்குது. நம்ம இங்கே குறிக்கிறது நாட்டு மாட்டு பால், ஏ டூ பால். அந்த பால் கிடைச்சா நல்லது, அது இருந்தால் அதில் சாப்பிடுங்க. கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு எந்த பால் கிடைக்குதோ, பசும்பாலோ பாக்கெட் பாலோ ஆவின் பாலோ, எந்த பால் எந்த பால்னாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். மருந்து வந்து நமக்கு இங்கே குறிப்பிடப்பட்டது தூதுவளையோட சமுளம், இதோட தூள் தான் நமக்கு தேவை. இதுதான் மருத்துவ குணம் அதிகம் உடையது. இப்போ நம்ம சொல்லக்கூடியது அனுபானங்கள் தான். அனுபானம் வந்து ஒரிஜினலாக கிடைக்கிது, டூப்ளிகேட்டாக இருக்குன்னு அவசியம் இல்லை. நம்ம சாப்பிடக்கூடிய மூலிகை பொடி அது தரமாக முடிச்சிருந்தால் போதும். பாக்கெட் பாலை சாப்பிட்டாலும் வேலை செய்யும், நாட்டு மாட்டு பாலில் கலந்து சாப்பிட்டாலும் வேலை செய்யும். பாலோட முக்கியத்துவத்தில் பார்த்துட்டோம், பித்தம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து எருமை மோரில் சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். எருமை மோரில் இந்த தூதுவளை சம்பளத்தை கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா பாண்டுகள் அகன்றிடும். பாண்டு அப்படின்றது வந்து உப்பு உடம்புல கூடுறதுனால வரக்கூடிய ஒரு வீக்க நோய். அந்த வீக்க நோய் வந்து ரத்தத்தை குறைக்கும். அந்த பாண்டு நோயை வந்து இந்த தூதுவளை சூரணம் எருமை மோரில் சாப்பிடும்போது குணமாக்குது. அடுத்து வந்து வெள்ளாட்டு கோமியத்தில் தூதுவளை சம்பளத்தை கலந்து சாப்பிட்டோம்னா மருந்தீடு அகலம் போட்டிருக்கு. இங்கே கோமியம்னு ஒரு இடத்துல கோமியம் குடிக்கிற பொருள் கிடையாது. அதனால் இங்கே வந்து வெள்ளாட்டு பாலை தான் பயன்படுத்தணும். வெள்ளாட்டு பாலில் இந்த தூதுவளை சம்பளத்தை கலந்து சாப்பிட்டோம்னா மருந்தால் ஏற்பட்ட சைடு எஃபெக்ட்டு அதையும் சரி பண்ணும். சில விஷமிகள் வந்து வசியப்படுத்தணுன்ற நோக்கத்தில் ஏதாவது பொருட்களை உணவோடு கலந்து கொடுப்பாங்க. அதை தொக்கம் வச்சு எடுப்பாங்க. அந்த தொக்கம் எடுக்கிறது பொய். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தூதுவளை பொடியை வெள்ளாட்டு பாலில் கலந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த மருந்து ஏதாவது அப்படி அனுப்பிச்சிருந்தாலும் அது முறிஞ்சிரும், உடம்பும் நல்லாயிரும்.
குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணுற ஆணோ பெண்ணோ தூதுவளை சம்பளத்தை வந்து காடி நீரில் கலந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ஆண் மலடு பெண் மலடு இது ரெண்டையுமே சரி பண்ணும். இங்கே காடி நீர் அப்படின்றது ரைஸ் வினிகரை காமிச்சிருக்கேன். நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, நீராகிற தண்ணி, நீச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க, அல்லது அரிசி வடித்த தண்ணி நீச்ச தண்ணியும் கலந்துருக்கிற அந்த நீரிலேயே சாப்பிட்லாம். அதுவும் புளித்த நீர் தான், அதில் சாப்பிட்டாலும் இந்த வேலை செய்யும். ஆண் பெண் காலையில் வெறும் வயிற்றுல வேறுகடி அளவு தூதுவளை சம்பளத்தை இந்த நீராகிற நீரில் கலந்து விழுங்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை அண்ணாக்கா குடிச்சிடணும். சில பேருக்கு வாந்தி வரும். வாந்தி வந்தாலும் குற்றம் கிடையாது. ரெண்டு மூணு நாள் சாப்பிடும்போது ரெண்டு மூணு நாளில் சரியாயிரும். இவ்வளவு மகா மருத்துவம் பொருந்திய இந்த தூதுவளை சம்பளம் வந்து வெறும் பச்சை தண்ணியில் சாப்பிட்டா அப்படின்னா பூரான்லேயே பெரிய சைஸ் இருக்கு பாருங்கள், அதுக்கு செய்யான்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த செய்யான் கடித்தா கூட அந்த செய்யானோட விஷத்தை இதை வந்து நீக்கிறோம். கடித்த வாயில் ரெண்டு கொடுக்கு மாதிரி இருக்கும், அதுதான் செய்யான் கடிச்சதுக்கு அடையாளம். ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த கொடுக்கை வந்து ஊக்க வச்சோ இல்லை முள்ளை வச்சோ எடுத்தோம்னா வந்துடும். எடுத்துருங்க. அந்த கடிவாயிலையும் தண்ணியில் கலந்து அந்த தூதுவளை சம்பளத்தை பூசினாலும் செய்யான் கடி விஷம் நீங்கும். தெருவில் அழகி அப்படின்னு சொல்லக்கூடிய குப்பைமேனி, இந்த சாறில் தூதுவளை சம்பளத்தை கலந்து உள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா தேள் கடி விஷம், சிலந்தி கடி விஷம் இது ரெண்டுமே தீரும். இதை உள்ளே சாப்பிட்றது மட்டும் பத்தாது. இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு குழச்சி இந்த பொடியை வந்து கடிவாயிலையும் பூசிக்கணும். இதனால் வந்து தேளோட விஷமோ சிலந்தியோட கடினால் வர உண்டான விஷமோ உடம்புல முழுசும் பரவாமல் தடுக்கும். இந்த கடிவாயில் அது பூசுறதுனால இந்த தூதுவளை சமலம் வந்து முடிந்தவரை நம்ம தோலுக்குள்ளே ஊடுருவி போன நஞ்சை வந்து உறிஞ்சி வச்சுக்கிற தன்மை இருக்குது. அதான் இந்த தூதுவளை கற்பம். இந்த தூதுவளை மூலிகையை அனைவரும் பயன்படுத்தணும். இது எளிதில் எல்லோரும் வளர்க்கக்கூடிய மூலிகை. ஆடு மாடுகள்லாம் அது எளிதில் சாப்பிடாது. இதில் கொஞ்சம் முள் இருக்கிறனால வேலியாக இருந்தால் ரொம்ப நல்லது. பூ வந்து நல்லா அழகாக பூக்கும், பழமும் நல்லா சிவப்பு கலரில் இருக்கும்.
இந்த பழத்தை சாப்பிட்டாலும் இந்த காயை சாப்பிட்டாலும், காயை வந்து துண்டு வத்தல் மாதிரி வத்தல் போட்டு சாப்பிட்லாம். இந்த பழத்தை வந்து அப்படியே நம்ம கருவேப்பிலை பழம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். இது காது சம்மந்தப்பட்ட நோயை குணமாக்குறது ரொம்ப நல்ல மருந்து. அதனால் காது சரியாக கேட்காதவங்க, காதில் பிரச்சனை இருக்கவங்க இந்த தூதுவளையை எந்த வகையிலாவது மருந்தாக தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய கல்ப மருந்து மாதிரி வேலை செய்யும். இது முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு மூலிகை. இன்னும் சில ஏரியாவில் சாலை ஓரங்களில் முட்களில் வேலியாவது இருக்குது. இதை யாரும் வந்து வெறும் கையால் அதை பறித்து போட முடியாதனால இது வந்து மானாவாரியாக எங்கே பார்த்தாலும் வளர்ந்துருக்கு. இதை வந்து முறைப்படி நம்ம வீட்டில் பக்குவமாக வளர்த்து இதனோட இலையவோ பூவையோ காயவோ பழத்தையோ தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஞானம் உண்டாகிறதுக்கு நம்ம தலையில் உள்ள ஏழு துவாரங்களையும் கண், காது, மூக்கு, வாய் இதில் வரக்கூடிய அனைத்து நோயுமே இந்த ஒரு மூலிகை சரி பண்ணும். இந்த மூலிகையை கருப்பு ஏற்ற வேணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் கிடையாது. இது கருப்பு ஏற்றாமலே இவ்வளோ வேலை செய்யுது. அதனால் வந்து முடிந்தவங்க அதை கருப்பேற்றிக்கங்க, முடியாதவங்க கிடைக்கிற தூதுவளையை கொடியை வந்து டெய்லி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அது இலையவோ பூவையோ காயவோ அந்த பழத்தையோ ஏதேனும் ஒரு வகையில் நம்ம தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் இந்த தூதுவளையோட சிறப்பை வந்து நாம் பலனை நம்ம அடையலாம். சில சித்தர்கள் வந்து ஒரு மூலிகையை மட்டும் சாப்பிட்டு காயசித்தி அடைஞ்சிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு மூலிகை சொல்லுவாங்க, அந்த மூலிகை மட்டும் சாப்பிட்டாரு அப்படின்னு. ஏன்னா அவர் அந்த ஒரு மூலிகையை மட்டும் அதிக அளவு வளர்த்து அதை வந்து மருத்துவத்திற்கும் கல்பத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் இந்த கல்ப விஷயங்களுக்கு அகார உரங்கள்லாம் சேர்த்து பண்ணணும். அப்போது தான் மூலிகையில் இருக்கக்கூடிய ரசச்சத்து தனியாகவும் கந்தக சத்து தனியாகவும் உப்பு சத்து தனியாகவும் பிரியும். அந்த மூணையும் பிரித்து சாப்பிட்ற முறை அதெல்லாம் வந்து நம்மளோட சித்தர் யோகம்ன்ற சேனலில் சில பதிவுகள் வந்து மேலோட்டமாக போட்டிருக்கோம். அந்த பதிவுகளை பார்த்து ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படின்ற ரகசியங்கள் விளங்கும். அதனால் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டு வாங்க. சித்த மருத்துவம் அது சம்மந்தப்பட்ட நாலேஜை வளர்த்துக்குங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இதுபோல் சித்தர் கல்பத்தில் வேறொரு மூலிகையில் விளக்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.